வணக்கம் நண்பர்கள். tasmac ஊழலை கையில் எடுத்து பாரதிய ஜனதா கட்சி திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளே இருக்கலாம். tasmac ஊழலில் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஊழலை கையில் எடுத்து டாஸ்மாக்கை வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி அழிக்க பார்க்குது அப்படிங்கிறத உண்மை. 2024 பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தமிழகத்திற்கு பிரதமர் modi அவர்கள் பிரச்சாரத்திற்கு வந்திருந்தார். தேர்தலுக்கு வந்த இடத்துல தெளிவான ஒரு வார்த்தை அவர் விட்டிருந்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, 2026 பாராளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே தமிழகத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசையாக இருக்கலாம். ஆனா எப்படி ஒரு கட்சி இன்னொரு கட்சியை அழிக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு நேற்று உருவான கட்சியெல்லாம் கிடையாது. கடந்த 75 வருஷமா ஜனநாயகம், ஜாதி ஒழிப்பு மற்றும் மத ஒழிப்பு இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு இயங்கிக்கின்ற ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கழகம் 75 வருஷ கட்சியை ஒரு கட்சி சாதாரணமாக அழிச்சு விட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அவர்களே அவர்களுக்கு உண்டான குழியை தோண்டி கொண்டார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். modi இப்படி சொன்னதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல இருக்கிற வெறுப்பெல்லாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை பாதிக்கிறது, ஆட்சி அமைப்புகளை பாதிக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல தொடர்ந்து 3 பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த சீட்டு எம்பி சீட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கு முழு முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களிடையே திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய செல்வாக்குள்ள கட்சியாக இருந்தா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும். ஆனா பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் தொடர்ந்து பாரதிய ஜனதா தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் அந்த கட்சியினுடைய மத சார்பின்மை அப்படிங்கிற கோட்பாடும் முழுமையான பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு, அது இரண்டு மட்டுமே தொடர்ந்து தமிழகத்துல பாராளுமன்ற தேர்தலில் முழுமையான வெற்றியை வெற்றி பெற்று ருசித்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு மிகப்பெரிய இடையூறாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அதுல ஒரு பகுதி தான் மக்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில தொகுதி வரையறை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாமே ஒரு 40 வருஷமாகவே தொடர்ந்து குடும்ப கட்டுப்பாடு, அதாவது குடும்பத்தை இனப்பெருக்கத்தை ஒரு சீரான முறையில வச்சிருக்கிறத ஒரு காங்கிரஸ் கட்சி ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாக கொண்டு வந்தது. அதை கடைபிடித்து தென் மாநிலங்களை எல்லாமே மக்கள் தொகை பெருக்கத்துல கட்டுப்பாடாக இருந்தோம். அதன் காரணமாக ஒரு சீரான வளர்ச்சி தடுக்கப்பட்டது. எந்த வளர்ச்சி? மக்களுடைய இனப்பெருக்க வளர்ச்சி தடுக்கப்பட்டது. ஆனால் நார்த் இந்தியாவில் அப்படி கிடையாது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலத்திலும் இந்த கட்டுப்பாடு இல்லாமல் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்ததுனால மக்கள் தொகை எண்ணிக்கையில வட மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கு. தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த 4 மாநிலமே மக்கள் தொகை எண்ணிக்கையில குறைவாக இருக்காங்க. ஆனா அப்பொழுது அமைக்கப்பட்ட மக்களவை தொகுதி வரையறைங்கிறது அப்படியே தொடர்ந்து இருக்குது.
இந்த இடத்துல தென் மாநிலங்களை பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடையாதன் காரணமாக மக்கள் தொகை அடிப்படையில் எம்பி சீட் அப்படிங்கிற ஒரு வரைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அது செயல்படுத்துவதற்கு இன்னும் ஒரு 7-8 ஆண்டுகளாகும். அதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்தமாக 40 சீட்டு வாங்குறதுனால மத்தியில ஈஸியாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முடியல. கடந்த 2 முறை அவங்க தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைச்சிட்டாங்க. இந்த முறை 220 சீட்டு தான் கிடைச்சிருக்கு. மெஜாரிட்டிக்கு கிட்டத்தட்ட 33 சீட்டு தேவைப்படுகிறது. அந்த இடத்துல தான் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு 2 கட்சிகளுடைய ஆதரவுடன் மெஜாரிட்டி இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 40 எம்பி சீட்டை, அதாவது மத சார்பின்மை, அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு, இரண்டே இரண்டு ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் 40 சீட்டு எம்பிக்களை தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 2024 வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கிற முழுமையான வெற்றியை தடை செய்யணும் அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணம். அது அவர்களுடைய எண்ணமாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அப்பழுக்கற்ற நேர்மையான ஊழலற்ற ஆட்சியை நடத்திட்டு இருந்தா, ஆனா எந்த கட்சியுமே எந்த ஆளுங்கட்சியுமே மத்திய அரசு தமிழகத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஆனா ஊழலிலே மூழ்கி ஊழலிலே முத்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு நேர தொழிலே குற்றங்களும் ஊழல் தான். அதனால பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட விட்டு ஒரு 4 வருஷமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது. 2Gல ஒரு 1.75 லட்சம் கோடி ஊழல் பண்ணி அந்த கேஸ்லாம் ஜெயிச்சு ஓரளவுக்கு வெற்றி பெற்றுட்டு வந்துட்டாங்க. உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. 2G வழக்கை தினந்தோறும் விசாரிச்சு அதன் அடிப்படையில் தீர்ப்பு பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா ஒரு நாள் கூட நீதிமன்றத்தில் அப்படி விசாரிக்கப்படவில்லை. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தம். என்னைக்கா இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால 2G வழக்கை விசாரிக்காம நீர்த்து போக செஞ்சிருந்தாங்க. இப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 9 மாசம் தான் இருக்குது. அதற்குள்ளார tasmacல ஒரு 1 லட்சம் கோடி ரூபாய் வெளிப்படையாகவே ஊழல் நடந்திருக்கிறது. நீண்ட நாள் ஆறப்போட்ட பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது EDயை வச்சு ரெய்டு நடத்தி முழுமையான ஆதாரத்தோட எல்லாத்தையுமே பிடிச்சிட்டாங்க. இதுல முக்கியமா மாட்ட போறது தலைமை குடும்பத்தினுடைய துணை முதலமைச்சர் udhayanidhi stalion தான் மாட்டப் போகிறார். அதனால்தான் ரத்தீஷ் அவர்களை வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ED தப்பிக்க விட்டிருக்கிறது. அவர்கள் லண்டன்ல இருக்கிறாரு. அவர் உடனடியாக சரண்டர் ஆனா கண்டிப்பா இந்த ஊழல் வழக்குல ஒரு தெளிவற்ற தன்மை இருக்கும். வேண்டுமென்றே தப்பிக்க விட்டிருக்காங்க ரத்தீஷ் அவர்களே. இன்னைக்கு இந்த விசாரணை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக udhayanidhi stalion அவர்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க கண்டிப்பாக EDயை வச்சு பாரதிய ஜனதா கட்சி udhayanidhi stalion அவர்களை கைது செஞ்சு ஜெயில் அடைக்க போறாங்க. அதற்கு உதாரணம் தான் இந்தியாவில் எதிர்கட்சி ஆளுகின்ற டெல்லி மற்றும் டெல்லி, தெலுங்கானா மற்றும் 4 ஸ்டேட்ல எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களில் சாராய ஊழலை கொண்டு 4 கட்சியிலையும் அந்த ஆட்சியை கமித்திட்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதையே தான் 5வது மாநிலமாக தமிழ்நாட்டில் செய்ய போறாங்க. வசமாக திராவிட முன்னேற்ற கழகம் 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணி மாட்டிட்டு இருக்காங்க. முதலில் udhayanidhi stalion கைது செய்யப்படுவார். தேர்தல் நெருங்க நெருங்க முதலமைச்சரை கைது செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அடுத்த கட்டமாக ஒரு 7-8 அமைச்சர்கள் ஊழல் பண்ணி மாட்டிட்டு இருக்காங்க. அதுல முதன்மையாக இருப்பவர் துரைமுருகன் அவர்கள். 6000 கோடி ரூபாய் மணல் கொள்ளை நடத்தி மாட்டிட்டு இருக்கிறாரு. அந்த வழக்கும் ஒரு 8 மாசமா 10 மாசமா அமைதியாக இருக்கு. தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு அமைச்சர்களாக கைது செய்யப்பட்டு தேர்தல் சமயத்துல ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஊழல் கட்சி அப்படிங்கிறத மக்களிடையே நிரூபிச்சு அந்த கட்சி சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறாமல் தடுக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக 2029 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி பெறும் எம்பிக்களுடைய குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறப் போகிறது. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் கடல் அளவுக்கு ஊழல் செஞ்சிருக்கிறது தான் அதற்கு காரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.